வணக்கம் நண்பர்களே, இது ஒரு சோனி எல்இடி டிவி. இந்த டிவியில் என்ன ஃபால்ட்டுனா ஆடியோ வருது, வீடியோ வரல, டிஸ்பிளேல வெளிச்சம் இல்லை, பேக்லைட் எரியுது, வெளிச்சம் இருக்குது, ஆனால் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இல்லை. இப்போ இந்த இடத்துல 19.5 வோல்ட் வரணும், வருதான்னு பார்ப்போம். ஐசிக்கு 18.7 வோல்ட் போகுது. இந்த ஐசிக்கு இந்த இடத்துல வோல்ட் வருது. இப்போ ஒன்றாவது பண்ணல 12 வோல்ட் வரணும், ஆனால் 12 வோல்ட் வரல. இதில் 12 வோல்ட் வந்தால் தான் பேனலுக்கு 12 வோல்ட் போகும், டிஸ்பிளே வரும். இந்த ஐசி வந்து ஃபால்ட் ஆகி போச்சு. இந்த ஐசி மாற்றினாலும் சரி வராது. இதுக்கு நம்ம பக் போர்டு தான் போடணும். இது எனபிள் பின்னு. 12 வோல்ட் வரல, இன்புட் வோல்ட் வருது, அவுட்புட் வோல்ட் இல்லை. இப்போ இந்த ஐசி எடுத்துருவோம். இந்த ஐசி புதுசு போட்டாலும் வேலை செய்ய மாட்டேங்குது. அதனால் இதை எடுத்துகிட்டு பக் போர்டு போட்டுருவோம். ஐசியை மாற்றுறதுக்கு முன்னாடி ஷார்ட் இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். ஷார்ட்டில் 12 வோல்ட் சைடு ஷார்ட் இல்லை.
இப்போ இருக்க வோல்ட்டை பார்த்துக்கிடுவோம். பார்த்துட்டு ஐசியை எடுத்துருவோம். பவர் ஆன் பண்ணியாச்சு. வோல்ட்டு வரல. ஐசியை எடுத்துடலான்னா ஐசியை ரிமூவ் பண்ணியாச்சு. இதுதான் ஐசிக்கு இன்புட்டு பின்னு. இதில் இருந்து 19 வோல்ட் இன்புட் போவோம் ஐசிக்கு. இதுதான் பக் போர்டு. இதில் 19 வோல்ட் இன்புட்டு கொடுத்துருவோம். இது இன்புட்டு, இது அவுட்புட்டு. வயரை சால்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு கனெக்ஷன் கொடுத்துருவோம். இது டிசி இன்புட்டு, பக் போர்டு இன்புட்டு. இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணிடுவோம். இந்த இடத்துல கிரவுண்டு. இன்புட்டு சால்ட்ரு பண்ணியாச்சு. பக் போர்டுக்கு லைன் கொடுத்தாச்சு. இப்போ வோல்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணிடுவோம். 18 வோல்ட் வருது. இதை நம்ம குறைச்சிடணும். 12 வோல்ட் வச்சாச்சு. இப்போ அவுட்புட்டை போர்டில் சால்ட்ரு பண்ணிடுறோம்.
இது 12 வோல்ட்டு இன்புட்டு. 12 வோல்ட் அவுட்புட்டை இதில் சால்ட்ரு பண்ணிடுவோம் இந்த இடத்துல. இது 12 வோல்ட்டு. இந்த இடத்துல பக்கு நோட்ரு அவுட்புட்டை சால்ட்ரு பண்ணிடுவோம். சால்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ டிவி ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ 12 வோல்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கிடுவோம் எதுவும் ட்ராப் ஆகுதான்னு. 12 வோல்ட்டு சரியாக இருக்குது. இப்போ கேபிளை மாட்டிடுவோம். ஆஃப் பண்ணிட்டு கேபிளை மாட்டிடுவோம். கேபிளை மாட்டியாச்சு. இப்போ இருக்க வோல்ட்டை பார்த்துக்கிடுவோம். 12 வோல்ட் வருது. இப்போ டிஸ்பிளே பார்ப்போம். டிவி ஆன் பண்ணியாச்சு. இப்போ டிஸ்பிளே வந்துட்டு ஏவி சிக்னல் கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். இதை டேப் போட்டு ஒட்டிடுவோம்.
ஏவி லைன் கொடுத்தாச்சு. இப்போ டிவியை பார்ப்போம். பக் போர்டு சாட்டாமல் இருக்கிறதுக்கு டவுசல் டேப் ஒட்டி இருக்குதுல. இப்போ எல்லாம் சரியாக இருக்குது. பேக் டோரை மாட்டிடுவோம்.
ஆனந்தம் கொண்டாடும் வீடு.